ஹலோ வியூவர்ஸ், வணக்கம் and welcome back to my channel. வள்ளியின் வேலன் சீரியலுடைய நாளைய எபிசோடுக்கான ரிவ்யூ என்ன அப்படின்றத பார்க்கலாம். என்னதான் கல்யாணத்தை நாளைக்கு காலையில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் ரஞ்சித்துக்கு மனசு உறுத்திட்டே இருக்குது. ஏன்னா அம்மா இல்லாமல் நாம் இப்படி ஒரு முடிவெடுத்துட்டோம், இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லாமல் இருக்க முடியாது. சரி அம்மா கிட்ட கால் பண்ணி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி வேதநாயகிக்கு கால் பண்ணி இந்த விஷயத்த சொல்கிறாங்க. அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையே, உனக்கும் மூளை இருக்குன்னு நிரூபிச்சிட்ட, எப்படியாவது வள்ளியோடைய கழுத்தில் நீ தாலி கட்டிரு அப்படின்னு சொல்ல, எனக்கு என்ன ஒரே வருத்தம்னா நீங்கள் இல்லை அப்படின்றதாமா அப்படின்னு சொல்ல, நான் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு நாம் நினச்ச காரியம் நடந்தே தீரணும், எப்படியாவது நாளைக்கு வள்ளி கழுத்தில் நீ தாலி கட்டிருன்னு இவங்களுடைய கன்வர்சேஷனை முடிக்கிறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணால் இங்கே வேலு வீட்டில் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு யார் யாருக்கு என்ன வேணும் அப்படின்றத ஒரு லிஸ்ட்டு வந்து போட்டுட்ருக்காங்க. அதில் வேலுவுடைய அக்கா ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறாங்க, அவருடைய மாமா ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறாங்க, கல்யாண பொண்ணு ஆனந்தி அவங்களுக்கு தனியாக லிஸ்ட்டு கொடுக்குறாங்க. அந்த இடத்துல முத்தையா பேச்சி இவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா தங்களுக்கு எதுவும் வேணாம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே ரேணுகாவுடைய அப்பா அம்மா ரெண்டு பேரும் என்ட்ரி கொடுக்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பயங்கர கோபத்தோடு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ வேலுக்கிட்ட தான் கேட்குறாங்க, உனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டமாக இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாங்கள் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதே பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டோம். அப்படி ஒரு விஷயம் நடக்கலைன்னா இந்த சம்மந்தத்தை நான் வேணான்னு சொல்லியிருப்பேன். அப்படி இருக்கும்போது நீ இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லாத மாதிரி வார போகிற, அப்பாவும் பிள்ளையும் குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்கீங்க, அப்புறம் ரெண்டு பேரும் எங்கேயோ போகிறீங்க, அப்புறம் திரும்ப வாரீங்க, இங்கே என்ன தான் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பயங்கர கோபத்தோட ரேணுகாவுடைய அப்பா அம்மா ரெண்டு பேரும் இங்கே வேலுவை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பண விஷயமா நாங்கள் கொஞ்சம் அலைஞ்சிட்ருக்கோம் அப்படின்ற மாதிரி முத்தையா சமாளித்தாலும் இந்த கல்யாண செலவை நாங்கள் தான் ஏற்றுக்கிறோன்னு சொல்லிட்டோம்ல, அப்புறம் உங்களுக்கு என்ன செலவு இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்கள் என்ன தான் பெருமந்தன்மையை ஏற்றுக்கிட்டாலும் ஸோ நாங்கள் செய்ய வேண்டிய முறையை செஞ்சு தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி இவங்க ஏதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணால் ரஞ்சித்துக்கு சின்னதாக ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. ஒருவேளை வேலுவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா அவன் எப்படியும் இந்த கல்யாணத்தை நிறுத்த ஏதாவது ஒரு பிளானை வந்து போடுவான், அதனால இதை வந்து ரேணுகா கிட்ட கால் பண்ணி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி ரஞ்சித் ரேணுகாவுக்கு கால் பண்ணுறாங்க. இது யார் புது நம்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ தான் ரஞ்சித் பேசுகிறது தெரியுது. சரி சொல்லுங்கள், என்ன விஷயம் கால் பண்ணீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நாளைக்கு எனக்கும் வள்ளிக்கும் காலையில் கல்யாணம், அந்த வேலு இந்த வீட்டுக்கு வரக்கூடாது, உன் கைக்குள்ளே நீ வேலுவை வந்து வச்சுக்கிறணும், அது உன்னுடைய பொறுப்பு அப்படின்ற மாதிரி ரஞ்சித் ரேணுகா கிட்டே விஷயத்த சொல்லிட்டாங்க. சரி என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு நேராக ரேணுகா இங்கே வேலுவுடைய வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே வேலுவுடைய ஃபேமிலி யாருக்கெல்லாம் இன்விடேஷன் வைக்கலாம் அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஒரு லிஸ்ட்டே வந்து போட்டுட்ருக்காங்க. அதை வச்சு ரேணுகா ஒரு ஐடியா பண்ணுறாங்க. ஸோ ரேணுகா வந்ததும் என்னம்மா திடீர்னு வந்திருக்கேன், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது ஒன்றும் இல்லை, நாளைக்கு பத்திரிக்கை வந்து குலதெய்வம் கோவிலில் வச்சு தான் நாங்கள் எல்லாருக்குமே கொடுப்போம், அதனால் உங்களையும் குலதெய்வம் கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு அப்பா அம்மா வந்து சொல்லிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொன்னதும், எல்லாமே திடீர் திடீர்னு தான் முடிவு பண்ணீங்களா, முன்கூட்டியே சொல்ல மாட்டீங்களான்னு இங்கே வேலு வந்து கோவப்படுறாங்க. அதை ரேணுகா வந்து சமாளிக்கிறாங்க. எனக்கு என்ன, அவங்க சொன்னாங்க நான் வந்து சொன்னேன், நான் போய் வந்து சொல்லிடுறேன், எனக்கு நீங்கள் தான் முக்கியம், உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ போகலான்னு நான் வீட்டில் போய் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் ஆனந்தியோட வாழ்க்கைக்கு தான் பிரச்சனையாகும், அப்புறம் உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமாக பேசுகிற மாதிரி இங்கே ரேணுகா வந்து பேசுகிறாங்க. நீ எதுவும் கோச்சிக்காதாம்மா, ஸோ நாளைக்கே பத்திரிக்கை வைக்க போகலாம் அப்படின்ற மாதிரி பேச்சியம்மாள் வந்து சொல்கிறாங்க. ஸோ ரேணுகாவுக்கு இது சாதகமாக அமைஞ்சிருச்சு. நாளைக்கு வேலுவை போக விடாமல் தடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ரேணுகா ஒரு பிளானை வந்து போட்டுட்டாங்க. ஸோ அந்த இடத்துலேருந்து எல்லாரும் எழுந்து போகிறாங்க. ரேணுகா மட்டும் அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வேலுடைய ஃபோன் பார்த்திங்கன்னா ரிங் ஆகுது. ஸோ என்னதான் இந்த கல்யாணத்துக்கு தயாராகிட்டாலும் ஏதோ ஒரு விஷயம் மனசுக்குள்ளே உறுத்திட்டே இருக்குது. வள்ளி வேலுவுக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் ரேணுகா தான் அந்த ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. அப்போ தான் வள்ளி நாளைக்கு காலையில் ரஞ்சித்துக்கும் தனக்கும் கல்யாணம் அப்படின்ற விஷயத்த ரேணுகா கிட்ட வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்த அவங்க வேலுக்கிட்ட சொல்ல மாட்டாங்க, அது நல்லாவே தெரியும். ஸோ இருந்தாலும் இதோட எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. அடுத்து என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. இந்த விஷயம் வேலுவுக்கு யார் மூலமாக தெரிய வரப்போகுது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட இன்றைக்கி எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன மாதிரியான சுவாரஸ்யத்தோடு கதைக்கள நகர்வை கொண்டு வராங்க அப்படின்றத நாமளும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.